உலகெங்கும் இருக்கும் எனது ஜோதிட சதா காணொளி நேயர்கள், சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். இந்த பதிவில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் ஏழாம் தேதி வரை இந்த ஏழு நாட்கள் ஒரு மூன்று ராசிக்காரவங்களுக்கு ஒரு லாட்டரி அதிர்ஷ்டத்தை பற்றி கணிச்சு அந்த கூட்டுத்தொகை எண் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். இந்த பதிவில் லாட்டரியை பற்றி தான் பேசியிருக்கிறேன். என்னுடைய காணொளி வாயிலாக நிறைய ஜோதிடங்கள் அப்படிங்கிற தகவல்கள் நிறைய கொடுத்துட்டு இருக்கிறேன், ராசி பலன்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதே சமயத்தில் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு மேலோட்டமான பலன்கள் சொல்லாமல் ஜாதகத்தை தெளிவாக அக்யூரேட்டாக ஆய்வு பண்ணி அவங்க பிறந்த திதி, வாரம், நட்சத்திரம், கருணம், நாமயோகம் இதெல்லாம் தெளிவாக ஆய்வு செய்து நடக்கக்கூடிய தசை தசா புத்திகள் என்ன தசை தசா புத்திகள் போயிட்டு இருக்கிறது, யோகமா அவயோகமா, அவயோகம் என்றால் நாமயோகத்தின் பிரகாரம் எந்த ஆலயத்துக்கு பர்ஃபெக்டாக போய் வந்தால் சரியாகும் அப்படிங்கிறத கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கர்ணநாதனுடைய தசை அப்படின்றால் எந்த கர்ணநாதனுடைய இயக்கம் தசையாக இருக்கின்றது, புத்தியாக இருக்கின்றது, அப்போ எந்த கர்ணநாதன் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கிறோம். திதி சூனியங்கள் என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறத திதி சூனியத்தையும் கரெக்டாக ஆய்வு பண்ணி இந்த திதியில் பிறந்திருக்கீங்கப்பா, இதுக்கு இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது சூனியமாக வருது, அப்போ எத்தனாவது பாவத்தின் வழியாக அந்த சூனியம் இருக்குது, இதை எப்படி சூனியத்தை விளக்குறது அப்படிங்கிறத அதற்கான பரிகார வழிமுறைகள் ஆலய வழிபாடுகளும் கரெக்டாக கொடுத்துட்ருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு யோக நட்சத்திரங்கள் கொடுத்து என்ன ஓரை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பர்ஃபெக்டாக கொடுக்குறோம். தொழில் சார்ந்த சந்தேகங்கள், திருமண விஷயங்கள் அப்படிங்கிறது, கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிறது, லைஃப்பில் ஒரு பொருளாதார செட்டில்மெண்ட் எப்படி ஆகும், பல விஷயங்கள் நம்ம காணொலியில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கும் இதே தான் மேலோட்டமான பலன் இல்லாமல் ஜோதிடத்தில் உள்ளதை உள்ளவாறு, அதாவது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இப்படியெல்லாம் மேலோட்டமாக சொல்லி யாரையும் சந்தோஷப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளதை சொல்லி அது நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் அதை தெரிந்து கொண்டு பாசிட்டிவாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுவோம், நெகட்டிவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பர்ஃபெக்டாக கொடுக்குறோம். சரிங்களா நண்பர்களே? அந்த மாதிரி தான் நாம் ஜோதிடம் சொல்லி கொண்டிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் வாங்க, நம்ம ஜோதிடம் சொல்லலாம். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெளிவான பலன் நம்ம கொடுக்கலாம் நண்பர்களே. இந்த பதிவில் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை ஒரு மூன்று ராசிக்காரவங்களுக்கு நம்ம நண்பர்கள் கேட்டதற்கு இணங்க ஒரு கணிப்பு கொடுங்கய்யா, அந்த மாதம் இந்த வாரத்தில் முதல் வாரம் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம், ஜஸ்ட் நீங்கள் கொடுக்குற கணிப்பை வச்சு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக இதில் கொடுத்துருக்குறேன். அதில் முதலாவதாக kadakamrasi. இந்த kadakamrasiக்கு kadakamrasiயில் வந்து புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் நாலு பாதங்கள், ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதங்கள், ஆக ஒன்பது பாதங்கள் இருக்கின்றது. இதில் புனர்பூச நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய கூட்டுத்தொகை எண் அப்படிங்கிறது சிங்கிள் எண்ண வரும்போது அவங்களுக்கு ஆறாகவும் டபுள் எண்ண வரும்போது முப்பத்தி மூணாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு முயற்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு டபுள் எண்ணாக வரும்போது பதினேழாக வரும், கூட்டுத்தொகை எட்டாக இருக்கும்.
ஆயில்ய நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு டபுள் எண்ணாக வரபோது பதினாலாக இருக்கும், கூட்டுத்தொகை அஞ்சாக இருக்கும். ஜஸ்ட் இதை வச்சு ஒரு முயற்சி, தாராளமாக வாய்ப்புகள் கிடைக்கட்டும் நண்பர்களே. அதுக்கப்புறம் கன்னிராசி. கன்னிராசிக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கின்ற பொழுது அவங்களுக்கு வந்து ராசியில் சூரியனுடைய உத்திர நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதமும், அஸ்த நட்சத்திரத்தினுடைய ஒன்று ரெண்டு மூன்று நாலு பாதமும், சித்திரை நட்சத்திரத்தினுடைய ஒன்று ரெண்டு பாதம் ஆக ஒன்பது பாதங்கள் இதில் இருக்கின்றது. இதில் அஸ்த நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டுத்தொகை வந்து இருபத்தி ரெண்டாக வரும், டபுள் எண்ணாக வர்றபோது. சிங்கிள் எண்ணாக வந்துச்சுன்னா அதுவே நாலு, அப்படி ஒரு அமைப்பு வரும். அந்த அடிப்படையில் முயற்சி பண்ணுற போது தாராளமாக ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பில் ஏற்படும். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரத்துக்காரவங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு வந்து கூட்டுத்தொகை டபுள் எண் இருபத்தி ஏழாக வரும். இந்த இருபத்தி ஏழு அப்படிங்கிறத கூட்டினோம்னா சிங்கிள் எண் ஒன்பது. தாராளமாக முயற்சி செய்யுங்கள், ஒரு வாய்ப்பு பகவான் அருளால் கிடைக்கட்டும். அடுத்ததாக உங்களுக்கு வந்து உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கு டபுள் எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது, கூட்டுத்தொகை எண் அப்படிங்கிறது ஒன்று. ஒரு அமைப்பு முயற்சி பண்ணிக்கலாம். அப்போ கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். இப்படி முயற்சி பண்ணுற போது ஜஸ்ட் அதுக்கான வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து ராசியில் செவ்வாய் பகவானுடைய சித்திரை நட்சத்திரத்தினுடைய மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இருக்குது. அதுக்கப்புறம் ராகு பகவானுடைய சுவாதி நட்சத்திரத்தின் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், குரு பகவானுடைய விசாக நட்சத்திரத்தினுடைய ஒன்று ரெண்டு மூன்று பாதம் இந்த துலாம் ராசியில் இருக்கிறது. அப்போ துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கான கூட்டுத்தொகை டபுள் எண் அப்படிங்கிறது முப்பத்தி மூன்று, சிங்கிள் எண் ஆறு சித்திரை நட்சத்திரக்காரவங்களுக்கு. சுவாதி நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை அப்படிங்கிறது டபுள் எண் இருபத்தி ஆறாக இருக்கும், சிங்கிள் எண் அப்படிங்கிறது எட்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு முயற்சி பண்ணிக்கலாம் தாராளமாக. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு, இந்த விசாகம் நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு டபுள் எண் அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டாக இருக்கும், சிங்கிள் எண் அஞ்சு கூட்டுத்தொகை. இந்த மாதிரி துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு டபுள் எண்ணம் அப்படிங்கிறதும் சிங்கிள் எண்ணும் கொடுத்துருக்குறேன். ஜஸ்ட் இதுக்கும் இந்த டபுள் எண்களுக்கும் உங்கள் நட்சத்திரத்துக்கும் கிரகத்துக்கும் அதிகமான சம்பந்தம் உண்டு, ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அப்போ இந்த எண்கள் பக்கபலமாக வேலை செய்யும் அப்படிங்கிறது தான்.
எண் கணிதத்தில் வந்து எந்த எண்ணை நாம் பிடித்து பயணிக்கிறோமோ, எந்த எண் நமக்கு யோகமாக இருக்குமோ அதை கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த எண் நமக்கு சாதகமான பலனை தரும் அப்படிங்கிறது தான். சாதாரணமாக இப்போ சொல்லுவோம், என் ராசிக்கு இந்த எண் கூட்டுத்தொகை இப்படி ஒன்பதாம் நம்பரு எட்டாம் நம்பர் இப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நான் இதில் கொடுத்துருக்கிறது நட்சத்திரத்தின் அடிப்படையில் கொடுத்துருக்குறேன். இந்த நட்சத்திரத்துக்கு இந்த எண்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வேலை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும் நண்பர்களே. விருப்பம் உள்ளவர்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த எண்களை பயன்படுத்தி பாருங்கள். ஒரு வாய்ப்பு, லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தாராளமாக கிடைக்கட்டும் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக மாறட்டும். ஒருவேளை லாட்டரியில் பணம் கிடைச்சால் நல்ல விஷயங்களுக்கு ஒரு தொகையை நாம் செலவழிப்போம். நிச்சயமாக எல்லா தொகையும் நமக்கே வேணும்னு நினைக்காம நல்ல விஷயங்களுக்கு ஒரு சில தொகையை செலவழிச்சிட்டு ஒரு இல்லாதவங்களுக்கு ஒரு அன்னதானத்தை கொடுப்போம். கோயிலுக்கு வந்து தர்ம பணிகள் செய்வோம். இதை அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். கண்டிப்பாக செய்யுங்க. ஆக தானம், தர்மம், புண்ணியம் சிறந்த பலன். இது மட்டும் நம்ம செய்யணும்னு நினச்சாலே ஆண்டவன் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக அந்த பண வரவை கொடுத்துருவார். அப்போது யாருக்கிட்ட கொடுத்தா அந்த பணத்தை யார் எப்படி கொண்டு போய் மக்களுக்கு ஒரு சேவை மனப்பான்மை செய்வாங்க அப்படிங்கிறத கடவுளே நமக்கு கொடுத்த அனுகிரகம் இல்லையா சாமி? நிச்சயமாக நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.